தேசிய விமான போக்குவரத்து சேவைகளில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இன்று பிரித்தானிய தலைநகர் லண்டன் வான்வெளி முழுமையாக மூடப்பட்டுள்ளது. இந்த பிரச்சனையால் இங்கிலாந்திலிருந்து புறப்படும் அனைத்து விமானங்களும் அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளன.
இதனால் விமான நிலையங்களில் பயணிகளுக்கு கடுமையான இடையூறு ஏற்பட்டுள்ளது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விமானங்கள் தாமதமாகின அல்லது ரத்து செய்யப்பட்டன. தொழில்நுட்ப கோளாறு தீர்க்கப்பட்டு லண்டன் பகுதியில் இயல்பு நிலை செயற்பாடுகளை மீட்டெடுத்துள்ளதாக என்ஏடிஎஸ் பொறியியலாளர் தெரிவித்துள்ளனர். இந்த பிரச்சினையால் ஏற்படும் இடையூறுகளை குறைக்க விமான நிறுவனங்கள் மற்றும் விமான நிலையங்களுடன் இணைந்து பணியாற்றி வருவதாக என்ஏடிஎஸ் தெரிவித்துள்ளது. பயணிகளுக்கு ஏற்பட்ட சிரமத்திற்கு என்ஏடிஎஸ் மன்னிப்பு கேட்டுக் கொண்டுள்ளது. இந்த சம்பவம் முக்கியமாக லண்டனில் உள்ள ஹீத்ரோ, கேட்விக், ஸ்டான்ஸ்டெட், லூரான் சிட்டி மற்றும் சவுத் எண்ட் ஆகிய மூன்று முக்கிய விமான நிலையங்களை பாதித்திருக்கின்றது. தற்போதைய பிரச்சினை விரைவாக தீர்க்கப்பட்டாலும் முழுமையான இயல்பு நிலை திரும்பும் வரை சிறிது தாமதம் ஏற்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது.